நண்பர்களே, மாவு அரைச்சி வச்சு ஒரு வாரம் கிட்ட ஆகி போச்சு. ஆனா இந்த மாவு மட்டும் தீந்த பாடில்லை. இன்னைக்கு எப்படியாவது மாவை காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு காலையில டிஃபனுக்கு இட்லி தோசைன்னு பிளான் பண்ணிட்டேன். பிளானை ஈஸியா எக்ஸிக்யூட் பண்றதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா இருக்கவே இருக்கு இட்லி குண்டா. இருக்கிறது என்னமோ 4 பேர் தான். 7 ஊருக்கு சமைக்கிற மாதிரி இட்லி குண்டா வேற வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்ச இட்லி குண்டால 22 இட்லி 3 தட்டா வந்துரும். அடுக்கி வைக்க ஒரே நேரத்துல வேலையும் முடிஞ்சிரும். இட்லிக்கு போக மிச்ச மாவு 3 தோசைக்கு இருந்துச்சு. அதையும் கையோட பக்கத்து அடுப்புல தோசை சுட்டி எடுத்துக்கிட்டேன். இட்லியும் வெந்துருச்சு. வெந்த இட்லி இறக்கி வச்சுக்கிட்டு அடுத்தால என்ன வேலைன்னா கிழங்கு அவிக்கிறது. நேற்று தோட்டத்துல இருந்து கொண்டு வந்தோம் பாத்தீங்களா கிழங்கு, அதை வெட்டி எறிஞ்சு குக்கர்ல வேக போட்டுலாம். இறைச்சி கூடல காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். ஏன்னா எங்க ஆளு இறைச்சி எடுக்க போயிருக்காரு. அந்த கேப்ல கிழங்கு அவிச்சு வச்சுக்கிட்டு கூடவே இட்லிக்கு தொட்டுக்க வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, முட்டைன்னு அடிச்சு ஊத்தி தொக்காட்டம் ரெடி பண்ணி வச்சுட்டு காவல் இருந்துகிட்டு இறைச்சி வரோம் வரோன்னு பாத்துக்கிட்டு. ஆனா இறைச்சி வந்த பாடுல வா பார்த்ததுக்கு வெயில் தான் தேடி வந்துட்டு இருந்துச்சு. மழை இன்னைக்கு கொஞ்சம் பாவம் பாத்துருக்கு பாத்துக்கிடுங்க. நேத்தெல்லாம் பயங்கர மழை, துணி நனைக்க வைக்காம கொஞ்சம் கூட்டி போட்டேன். அதை கையோட நினைச்சிடலாம் நினைச்சிட்டு இருக்க எங்க ஆளும் இறைச்சி வாங்கிட்டு வந்துட்டாரு. இது என்ன இறைச்சியா இருக்கும்னு நீங்க கெஸ் பண்ணிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோல சொல்றேன்.